அவுதுல்லாஹி ஷைத்தான ரஜீம், பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பார்ந்த நேயர்களே, பாலஸ்தீன மீட்பு போர் 569வது நாளை எட்டியிருக்கிறது. அதில் உள்ள எல்லா தகவல்களும் வைகறை விஷன் சேனலில் இடம்பெற்றிருக்கிறது. அடுத்து இங்கே அதில் இடம்பெற முடியாத சில தகவல்கள். இங்கே முதலில் நாம் பார்க்க வேண்டியது யமன் நாட்டு மக்களின் மனநிலையை பற்றி. நேற்று பல பத்திரிகையாளர்கள் அவர்களை கள ஆய்வுகள் மூலம் கருத்துக்களை தெரிந்து வெளியிட்டிருக்கிறார்கள். அவர்கள் வெளியிட்டிருக்கின்ற பல தகவல்களில் ஒன்று, ஏமா ஒரு பெண்ணிடம் கேட்கிறார், ஏமா இந்த யமனை அனாவசியமாக போய் பாலஸ்தீன விஷயத்தில் தலையிட்டதில் உங்களுக்கு இவ்வளவு மரணங்கள் நடக்கின்றனவே, இவ்வளவு அப்பாவி மக்கள் கொலை செய்யப்படுகின்றார்களே, நீங்கள் ஹூத்திஸுடைய இந்த செயல்பாடுகள் பற்றி என்ன நினைக்கிறீர்கள்? அதற்கு அந்த சகோதரி சொன்ன பதில், அது பலரும் இதே பதில்தான் சொன்னார்கள் என்பதனால் ரெப்ரசன்டேட்டிவாக ஒன்றை நாம் வரலாறாக பதிவு செய்ய வேண்டும். முதல் வார்த்தை, it is not bad as Gaza. காசாவை மாதிரி மோசமாக இல்லைங்க, எங்களுக்கு தண்ணி உணவெல்லாம் கிடச்சிக்கிட்டு தானே இருக்கு. அடுத்தது, the air strikes of the coalition has stopped, but Israeli and American bombing have taken over. என்ன சொல்லுகிறார்கள் என்று சொன்னால், சவுதி அரேபியாவும் அதற்கு பக்கத்துணையாக வந்த சில அரபு நாடுகளும் UAE போன்ற நாடுகளும் அமெரிக்காவும் சேர்ந்து எங்களை தாக்கி கொண்டே இருந்தார்கள். அதைத்தான் கோயலேஷனுங்கிற கூட்டு நாடுகளுடைய பாம்பிங் 10 வருடமாக நடந்து கொண்டு இருந்தது. அது நின்று விட்டது. But Israeli and American bombing have taken over. இஸ்ரேலும் அமெரிக்காவும் குண்டு போடுவது தொடங்கி இருக்கிறது. We always face a monster. எங்களுக்கு எப்போவுமே சாவு கழுத்துக்கு மேலே தொங்கிக் கொண்டே இருக்கிறது. மற்றவங்களுக்கெல்லாம் அப்படி இல்லாமல் இல்லை. அதனால் நாங்கள் இதோடு பழகி போய்விட்டோம் என்று சொல்லியிருக்கிறார்கள். இது ஒட்டுமொத்தமாக அந்த மக்கள் மனதிலே இருப்பது. யாரும் ஹூத்தி செய்வது தவறு என்று சொல்லவில்லை. காசா மக்களை பார்த்து அவர்கள் கண்ணீர் வடிக்கிறார்கள், நம்மளுடைய நிலைமை இன்னும் அதிகமாக ஆகவில்லையே என்று. இந்த டிவி டிபேட்டில் சிலதில் முஸ்லீம்களிடம் பிரிவு இருக்கிறது, சுன்னி சன்னி ஷியான்னு பிரிஞ்சுக்கிட்டாங்கன்னு. இவங்கெல்லாம் ஷியா வகையை சார்ந்தவர்கள் தான். ஆனால் அவர்கள் யாரை பார்த்து யாருக்காக தங்கள் போராளிகள் போரிடுகிறார்கள் என்று பெருமைப்படுகிறார்கள் என்று சொன்னால், காசாவிலே வாழ்கின்ற சன்னி முஸ்லீம்களுக்காக. ஆனால் சிரியாவிலே நாங்கள் சூப்பர் சன்னிகள் என்று வந்த ஜூலானி என்ன சொல்லியிருக்கிறார் நேற்று என்று சொன்னால், பல ஊடகங்களும் அதை போட்டு கிளி கிளி என கிழித்திருக்கின்றன. ஏயா பக்கத்தில் பாலஸ்தீன மக்கள் இப்படி கொலை செய்யப்படுகிறார்களே, உனக்கு நீ அதுக்கு ஒரு கண்டனம் கூட தெரிவிக்கலையேன்னு கேட்டதுக்கு அவர் சொல்லியிருக்கிறார், நான் அமெரிக்காவினுடைய குட் புக்ஸில் சேரணுமா, அவர் அமெரிக்காவினுடைய ரெட் புக்கில் இருந்து வெளியில் வந்து குட் புக்கில் சேரணுமா, அதனால் பாலஸ்தீனத்தை we have to let down the Palestinians. பக்கத்தில் இருந்துட்டு இந்த வார்த்தையை பயன்படுத்துகிறார்கள். இவர்கள் அல்லாவுக்கு பயப்படுவதை விட அமெரிக்காவுக்கு அதிகமாக பயப்படுகிறார்கள். கேட்டால் பெரிய தாடி தொப்பியெல்லாம் வச்சுக்கிட்டு நாங்கள் தான் எல்லாத்தையுமே சாதிக்க போகிறோம்னு சொல்லுவாங்க. அடுத்தது இப்படி சொல்லக்கூடிய ஒரு பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு முனாஃபிக்கு. அப்போ இங்கே இஸ்லாமிய இயக்கம் என்று வருகின்ற போது the axis of resistance, Islamic resistance வருகின்ற போது சியா சுன்னி டிஃபரன்சஸ் மறந்து போய்விடுகிறது. அங்கே மக்கள் பிரச்சனை என்று வருகின்ற போது சன்னி ஷியா என்பதெல்லாம் இல்லை, தூக்கி போட்டுவிட்டு ஒருவரை ஒருவருக்காக ஒருவர் உயிரை கொடுக்கிறார்கள். நித்தமும் மரணத்தை சந்திக்கிறார்கள். ஒரு நாள் ரெண்டு நாள் இல்லை, 10 வருஷமா ஏற்கனவே மரணத்தை சந்திச்சுட்டு இருக்கேன், கொஞ்சம் நிறுத்துங்கயான்னு சொல்லக்கூடிய ஒரு மனநிலை இல்லை. அந்த மான்ஸ்டர் போய் இந்த மான்ஸ்டர் வந்திருக்கான். சவுதி அரேபியாவுக்கு உடன் கூட்டு நின்ற கோயலேஷன் ஃபோர்ஸஸ் வந்து 10 வருஷமா போட்டுக்கிட்டு இருந்தா, இப்போ அமெரிக்காவும் இஸ்ரேலும், அந்த அணியிலேயும் அமெரிக்கா உண்டு, இந்த அணியிலேயும் இஸ்ரேல் உண்டு. முஸ்லீம்களை எங்கேயாவது கொல்லணும்னா அமெரிக்காவும் இஸ்ரேலும் எங்க கை இல்லாமல் கொலை செய்யப்படக்கூடாது என்று இருக்கிறார்கள், அல்லது எங்களுடைய ஆதரவாளர்களுடைய கைகளாவது இருக்க வேண்டும் என்று. ஆக இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில்தான் இன்றைக்கு இந்த போராளிகள் போர் செய்து கொண்டு இருக்கிறார்கள். அடுத்து நாம் கவனிக்க வேண்டிய ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, அமெரிக்கா வந்து பைத்தியக்காரத்தனமாக செங்கடல்ல சண்டை போட்டுக்கிட்டு இருக்கு. இதுக்கு முன்னாடி ஈதில் ஒவ்வொரு ஈதுக்கு பிறகும் அந்த கிராமவாசிகள், யமனில் வாழ்கின்ற கிராமவாசிகள் ஒன்றாக கூடி, குழந்தைகள் உட்பட, குழந்தைகள் பெண்கள் எல்லோரும் உட்பட ஒன்றாக கூடி ஏதாவது ஒரு இடத்தில் குதூகலிப்பது வழக்கம். அந்த இடத்தை குண்டு போட்டுவிட்டு நேற்று வரைக்கும் அது ஒரு சூறா நடந்த இடம் தான், ஒரு அட்வைசரி கவுன்சில் மீட்டிங் நடந்த, என் குழந்தைகளுமாயா போகுது அட்வைசரி கவுன்சிலுக்கு? இப்படி கேட்ட பிறகு இப்பொழுது நிறுத்தி இருக்கிறார்கள். இது ஒன்றாச்சா. ரெண்டாவது, நேற்று யாரையோ தாக்குறேன்னு நினைச்சிட்டு யமன் பிடித்து வைத்திருக்கக்கூடிய இஸ்ரேலிய கப்பல் மீது தாக்கியிருக்கிறார்கள். இன்னொரு செய்தி உறுதி செய்யப்படாததால் நான் சொல்லவில்லை, ஒரு இஸ்ரேலிய கப்பலையே தாக்கி விட்டார்கள் என்று சொல்லுகிறார்கள். அது இஸ்ரேலுக்கு பொருள் கொண்டு போன கப்பலாக இருக்கும். ரெட் சீல இஸ்ரேல் கப்பல் வராது. ஆக இந்த மாதிரி ஒரு அங்கே ஒரு கிரேசினஸ், அப்பாவி மக்களை கொலை செய்வதில் ஒரு ஆனந்தம். எங்க நேற்று வெளிநாட்டுக்காரன்லாம் விசா இல்லாமல் வந்தவனு பிடிச்சி வச்சிருந்தவன கொலை செய்திருக்கான். இப்படி அமெரிக்கா பைத்தியம் பிடித்து நிற்கிறது செங்கடலில். அது இங்கே அமெரிக்காவுக்கு உள்ளால உள்ள குழப்பங்கள் உங்களுக்கு தெரியும், அதிகமாகவே சொல்லி இருக்கிறோம். இப்படி இந்த யுத்தம் எப்படி போகிறதுன்றலாம் ஒரு கிரேசி அமெரிக்கா ஆன் யமன், ஒரு பைத்தியக்கார நெத்தன்யாகு இன் காசா, அவனுக்கு உதவி செய்வதற்கு உதவியாக தௌஹீதை பேசுகின்ற ஒரு அமைப்பு சிரியாவில். அங்கு அதெல்லாம் கடந்த 2500 ஏறத்தாழ 2000 கிலோமீட்டர் கடந்து ஒரு உதவி ஹூத்திஸிடமிருந்து. இப்படி இந்த யுத்தம் போய்கொண்டிருக்கிறது. இணைந்திருங்கள், எல்லா தகவலையும் தருகிறோம். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.